தமிழகத்தில் 18 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்துவது பற்றி ஏப்ரல் 24ஆம் தேதிக்குள் முடிவு செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இத்தகவலை தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 18 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்துவது பற்றி ஏப்ரல் 24ஆம் தேதிக்குள் முடிவு செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். பாலகிருஷ்ணன், 18 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்துவது பற்றி தேர்தல் ஆணையம் என்ன தகவல்களை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில தெரிவிச்சிருக்கு?
கோபால், திருமங்கலத்தைச் சேர்ந்த வேதா என்ற தாமோதரன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் 18 எம்எல்ஏக்களையும் சபாநாயகர் தகுதி இழப்பு செய்து உத்தரவிட்டுள்ளார். இதற்கு எதிராக 18 பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதில்லை என 18 எம்எல்ஏக்களும் அறிவித்துள்ளனர். இந்த சூழலில் 18 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தி புதிய உறுப்பினர்களை தேர்வு செய்ய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் 18 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் 18 தொகுதிகளைச் சேர்ந்த 27 லட்சம் வாக்காளர்கள் தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய முடியாமல் மக்கள் பிரதிநிதிகள் சிரமத்தில் உள்ளனர். எனவே எம்எல்ஏக்கள் தகுதி இழப்பு செய்ததை தொகுதிகளுக்கு 18 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தி உடனே தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தி எம்எல்ஏக்களை தேர்வு செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் சசிதரன் ஆதிகேசவ அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த குறித்து எங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக தலைமைச் செயலாளர் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழகத்தில் தற்போது கஜா புயல் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் பாராளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து இந்த தேர்தல்களை நடத்தலாம் என கோரிக்கை விடுத்திருந்தார். அத்தோடு இந்த தகுதி இழப்பு செய்யப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு இந்த தொகுதிகளுக்கு இது ஏப்ரல் 24ஆம் தேதி வரை கால அவகாசம் உள்ளது. எனவே ஏப்ரல் 24ஆம் தேதிக்குள் நாங்கள் தேர்தல் நடத்துவது குறித்து முடிவெடுத்து விடுவோம். அந்த தேர்தல் அந்த 24ஆம் தேதிக்குள் நடத்தி முடித்து விடுவோம் எனவும் தகவலை தெரிவித்துள்ளார் மோ. கோபால்.